தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம இரண்டு விஷயங்களை பற்றி பேச போகிறோம். முதலாவது, துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல்ல இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்கள், காங்கிரஸ் கூட்டணியை சேர்ந்த எம்பிக்கள் பிஜேபிக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அந்த கருப்பாடுகள் யாராரு? நம்ம சோத்தை தின்னுட்டு நமக்கே துரோகம் பண்றாங்களே, அந்த கருப்பாடுகள் யாருன்னு உடனே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு காங்கிரஸ் தலைமை, அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் இப்ப கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி தான் தலையில துண்டை போட்டுட்டு உட்கார்ந்துருக்கிறாராம். என்னடா அது, நம்ம ஆளுங்களே இப்படி துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு. உண்மையிலேயே காங்கிரஸ் கூட்டணி சேர்ந்தவங்க ஓட்டு போட்டாங்களா அப்படின்னா ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். அதுல சில சுவாரஸ்யமான தகவல்களும் உண்டு. இப்ப ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் டெல்லி பயணத்தை புறக்கணித்திருக்கிறார். துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் முடிந்து cp radhakrishnan வெற்றி பெற்ற பிறகு அவருடைய பதவியேற்பு விழா என்பது இன்று டெல்லியில நடந்தது. இந்த பதவியேற்பு விழாவை அண்ணாமலை அவர்கள் புறக்கணித்திருக்கார். அவருக்கும் அழைப்பு வந்திருக்கு, ஆனா புறக்கணிச்சிருக்காரு. இதன் பின்னணி என்னவாக இருக்கும் என்பதை பற்றியும் பேச போகிறோம். முதல்ல நாம தேர்தலுக்கு வந்துருவோம். இந்த தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா, இதற்கு முன்னால நடந்த துணை குடியரசுத் தலைவர் தேர்தல்கள்லயே இந்த தேர்தல் தான் மக்களால் அதிகம் கவனிக்கப்பட்ட ஒரு தேர்தல், சுவாரஸ்யம் மிகுந்த தேர்தல் அப்படின்னு சொல்லலாம். தேர்தலோட ஆரம்பத்திலேயே வந்து ஒரு ஹைப்பை ஏத்திட்டாங்க. என்ன அப்படின்னா, பிஜேபி என்ன பண்ணிட்டாங்க, திமுகவுக்கு செக் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழர் ஒருவருக்கு வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. cp radhakrishnan அவர்களை வேட்பாளராக நிறுத்திட்டாங்க. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆந்திராவில சந்திரபாபு நாயுடு பிஜேபிக்கு பக்கபலமா இருக்காரு. அப்ப அவருக்கு செக் வைக்கும் விதமாக தெலுங்கர் ஒருவர் sudharshan Reddy அவருக்கு வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. அவரை வந்து வேட்பாளரா நிப்பாட்டிட்டாங்க. இப்போ திமுக நிச்சயமா பிஜேபி கூட்டணிக்கு வாக்களிக்காதுன்னு தெரியும். இப்படி வாக்களிக்கலைன்னா பிஜேபி என்ன சொல்லுவாங்க, திமுக தமிழருக்கு ஓட்டு போடல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட பிஜேபி முன் வைப்பாங்க. இங்க காங்கிரஸ் என்ன பண்ணுவாங்க, சந்திரபாபு நாயுடு நிச்சயமாக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஓட்டு போட மாட்டாருன்னு தெரியும். அங்க ஆந்திராவுல காங்கிரஸ் என்ன சொல்லுது பாருங்க, நம்ம தெலுங்கருக்கு வந்து நம்ம இனத்தை சேர்ந்தவருக்கு சந்திரபாபு நாயுடு ஓட்டு போட மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து என்ன பண்ணாங்க, சுதர்சன் ரெட்டிக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. சோ ரெண்டு கட்சிகளுமே தமிழ்நாடு ஆந்திரா இதை ரெண்டையும் மையப்படுத்தி வேட்பாளர்களை நிப்பாட்டி ஒரு பெரிய சுவாரஸ்யத்தை உருவாக்குனாங்க. உண்மையிலே வந்து என்னதான் நடக்க போகுது அப்படின்ட்டு. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா cp radhakrishnan வழக்கம் போல வெற்றி பெற்று விட்டார். இவர் தான் ஜெயிப்பாருங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஆனா இந்த வெற்றியில நடந்த ஒரு முக்கியமான சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 24 எம்பிக்கள், காங்கிரஸ் ஆதரவு பெற்ற 24 எம்பிக்கள் பாஜக கூட்டணியை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க என்ற தகவல் தான் சுவாரஸ்யமானது. இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்த வாக்குகள் அப்படிங்கிறது 782 வருதுங்க. அதுல என்டிஏ கூட்டணியில வந்து பாத்தீங்கன்னா மக்களவையில 293, மாநிலங்களவையில 132, மொத்தம் அவங்களுக்கு 425. அதே போல இந்தியா கூட்டணியில வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 312, மக்களவையில வந்து 234, மாநிலங்களவையில 78. அதற்கு பிறகு காங்கிரஸ் கூட்டணி, பிஜேபி கூட்டணி இல்லாத பிற கட்சிகளோட எம்பிக்கள் மக்களவையில ஒரு 15, மாநிலங்களவையில ஒரு 30, மொத்தம் அவங்க கிட்ட ஒரு 45. சோ மொத்தமாக 782. இதுல இந்த தேர்தல் முடிந்த பிறகு ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு கிடைத்த வாக்குகள், அதாவது பிஜேபி கூட்டணி அவங்களோட சேர்த்து இந்த கூட்டணிகள் இல்லாத பிற கட்சிகளை சேர்ந்த ஒரு எம்பிக்கள் 45 பேர் இருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா, அதுல இருந்து கிடைத்த வாக்குகள் அப்படின்னு கணக்கு பண்ணி மொத்தமாக ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு 452 வாக்குகள் என்பது கிடைத்தது. இப்ப அடுத்ததா sudharshan Reddy அவர்களுக்கு மொத்தம் 300 வாக்குகள் தான் கிடைச்சிருக்கு. இதுல சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கூட்டணியோட எம்பிக்கள் அவங்களே வந்து மொத்தம் 312 பேர் இருக்காங்க. அந்த 312 பேர்லயே 300 பேர் தான், 300 வாக்குகள் தான் யாருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா சுதர்ஷன் ரெட்டிக்கு கிடைச்சிருக்கு. அப்ப மற்றவையில இருக்காங்க இல்லையா பிற கட்சிகளை சேர்ந்தவங்க, அவங்களுடைய வாக்குகளும் வந்து காங்கிரஸ்க்கு விழுந்திருக்கு. ஆக மொத்தம் நம்ம கூட்டணியில இருந்த 12 எம்பிக்களே வந்து நமக்கு ஓட்டு போடல. அது போக நாம பிற கட்சிகளை சேர்ந்த கூட்டணியில இல்லாத பிற கட்சிகளை சேர்ந்த எம்பிக்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களோட ஆதரவை வாங்கி வச்சிருந்தோம். அவங்களையும் வந்து ஒரு 10 பேர் 12 பேர் கிட்டத்தட்ட நமக்கு ஓட்டு போடல. அப்போ நமக்கு ஆதரவாக பேசிவிட்டு மற்ற, அதாவது பிஜேபி கூட்டணிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, அவங்கள கூட மன்னிச்சிடலாம். ஆனா நம்ம கூட்டணியில இருக்கிற 12 எம்பிக்களே வந்து நமக்கு ஓட்டு போடலையே, அவங்க யாராரு? ஆக மொத்தம் இதுல நம்ம காங்கிரஸ் வந்து யார் யார சந்தேகப்படுறாங்க அப்படின்னா மகாராஷ்டிரா, நம்ம தமிழ்நாடு, திமுக. சோ இந்த ரெண்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் மேலதான் காங்கிரஸுக்கு அதிகமான டவுட் வந்திருக்கு. அதுலயும் நம்ம திமுக எம்பிக்கள் மேல டவுட் அதிகமாவே வந்திருக்கு. சோ 12 எம்பிக்கள், அதாவது இந்தி கூட்டணியில இருக்கக்கூடிய 12 எம்பிக்களே வந்து சுதர்ஷன் ரெட்டிக்கு ஓட்டு போடல அப்படின்னா அப்ப காங்கிரஸ் எந்த இடத்துல கோட்டை விட்டுருக்காங்க, பிஜேபி எந்த இடத்தில் சாதித்தது? ஒருவேளை திமுக கூட்டணியை சேர்ந்த எம்பிக்களே வந்து திமுக தலைமை மேல இருக்கிற அதிருப்தியில பிஜேபிக்கு ஆதரவா ஓட்டு போட்டாங்களா, இல்ல மகாராஷ்டிராவுல இந்தி கூட்டணியில இருக்கிறவங்க அவங்களுடைய ஆதரவு பெற்றவங்க பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்களா? இந்த ரெண்டு பாயிண்ட் தான். சோ இதுல அதிகமான சந்தேகம் என்பது டிஎம்கே மேலதான் வருது அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லிட்டு இருக்கிறாராம். அதனால நம்ம கட்சியில இருக்கக்கூடிய உளவுத்துறை ஆட்கள் மூலமா உண்மையிலேயே யாரு தான் ஓட்டு போட்டாங்கன்னு கண்டுபிடிச்சு நீங்க எனக்கு சொல்லியே ஆகணும் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாராம். அது எப்படிங்க நம்ம ஆட்களே ஓட்டு போடல அப்படின்னு வேதனையில இருக்கிறாங்க. எனக்கு என்னமோ வந்து நம்ம திமுக ஆட்கள் மேலதான் சந்தேகமாவே இருக்கு. ஏன்னா நம்ம திமுக எம்பிக்கள், நம்ம தமிழக எம்பிக்களை வந்து நம்பவே முடியாது. இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இவங்க யாரை வேணாலும் எதிர்ப்பாங்க, யாரை எதிர்த்து வேணாலும் கொடி பிடிப்பாங்க, மேடையில என்ன வேணாலும் பேசுவாங்க. ஆனா டெல்லிக்கு போயிட்டு அங்க எல்லாரும் நண்பர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஆட்கள் இருப்பாங்க. அதனால தமிழக எம்பிக்கள் மேலதான் வந்து டவுட் இருக்கு அப்படிங்கிறத நானும் சொல்றேன். சோ காங்கிரஸ் கூட்டணியும் அதை தான் நினைக்கிறாங்க. உண்மையிலேயே தமிழக எம்பிக்களாக இருந்தால் யாராக இருக்கும்? கனிமொழியாக இருக்குமா, ராசாவாக இருக்குமா, யாரா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ இந்த தேர்தல் வந்து உண்மையிலேயே சுவாரஸ்யமான ஒரு தேர்தல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா செல்லுபடியான வாக்குகள் அப்படிங்கிறது 752, செல்லாத வாக்குகள் அப்படிங்கிறது 15, மொத்தம் பதிவானது 767. ஸோ ஒரு 98% தான் வந்து வாக்குகள் பதிவாயிருக்கு. அப்புறம் வாக்களிக்காத எம்பிக்கள்னு சொல்லி ஒரு 14 பேர் தனியா இருக்கிறாங்க. ஸோ தேர்தலை புறக்கணித்தவர்கள். ஆக மொத்தம் பாஜக தான் வந்து 452 வாக்குகள் பெற்று cp radhakrishnan வெற்றி பெற்று விட்டார். இப்ப காங்கிரஸ் கூட்டணிக்கு இதன் மூலமா என்ன தெரிய வருது அப்படின்னா, இவனுங்களை வச்சுக்கிட்டா நம்ம பிஜேபியை எதுக்க போறோம் அப்படின்னு இப்ப தலையில துண்டை போட்டுட்டு உட்காந்துருக்கிறாங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல திமுகவை நம்பலாமா வேணாமா, இல்ல அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல்ல இவங்களெல்லாம் நம்பி நாம களத்துல இறங்கலாமா, பணம் செலவு பண்ணலாமா அப்படின்லாம் தற்பொழுது காங்கிரஸ் வந்து தலைமை யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. சரி, ஆக மொத்தம் எது எப்படியோ அந்த கருப்பு ஆடு யாருங்கிறத கண்டுபிடிச்சு நீங்க சீக்கிரம் சொல்லுங்கப்பா, அப்பவாது எங்களுக்காவது தெரிய வரட்டுமே. இப்ப காங்கிரஸ் வந்து உளவுத்துறை வச்சிருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரியும், கண்டுபிடிங்க. சோ உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய கருப்பு ஆடுகள் யாருன்னு கண்டுபிடிங்க. நாங்க ஒரு 2 பேரும் சொல்லிட்டோம், கனிமொழி ராசா அப்படின்னு சொல்லிட்டோம். மீதி எல்லாம் யார் யாரு அப்படிங்கிறத காங்கிரஸ் தலைமை கண்டுபிடிச்சு சொல்லுங்க. இப்ப அடுத்த கட்டமா நாம அண்ணாமலை அவர்களோட விஷயத்துக்கு வருவோம். அண்ணாமலை அவர்கள் cp radhakrishnan அவர்களினுடைய பதவியேற்பு விழாவை புறக்கணிச்சிருக்காரு. இது வந்து புறக்கணித்ததற்கான காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜகவில் இருப்பதற்கு அண்ணாமலை விரும்பவில்லை. அவர் வந்து அவரோட தலைவர் பதவியை எப்ப பிஜேபி புடுங்கினாங்களோ அதுல இருந்தே வந்து அவர் ரொம்ப டல் ஆயிட்டாருங்க. அவர் வந்து பிஜேபியே வேணாம், கட்சியே வேணாங்கிற மாதிரி ஒதுங்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம டிடிவி தினகரன் வெளியே போனார் இல்லையா என்டிஏ கூட்டணியில இருந்து, அதுக்கு காரணம் அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்ல அண்ணாமலை அவர்கள் இன்னும் அப்செட் ஆயிட்டாரு. ஆக மொத்தம் அண்ணாமலை அவர்கள் வந்து திமுகவிற்கு ஆதரவாக செயல்படுகிறார், என்டிஏ கூட்டணியை உடைக்கணும்னு பாக்குறாரு, இப்படியெல்லாம் வந்து பல தகவல்கள் சமூக வலைதளங்கள்ல பரவுனாலும் அண்ணாமலை அவர்களுடைய மௌனம், அந்த மௌனத்தை வச்சு நாம என்னன்னு கணக்கு பண்றது? சரி, இவ்வளவு நாளா வந்து அண்ணாமலை அவர்கள் பிஜேபியில தான் இருக்காரு, அவர் பிஜேபியில எல்லாரும் கூடயும் நட்புல இருக்காரு, அவர் மனசுக்குள்ள எதுவும் இல்லை அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனா இந்த முறை அழைப்பு விடுக்கப்பட்டும், ஏன்னா எல்லாருக்குமே அழைப்பு விடுத்திருக்கிறாங்க, பாஜக இருக்கக்கூடிய முக்கியமான புள்ளிகள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அண்ணாமலை அவர்கள் ஏன் புறக்கணித்தார்? அப்ப அண்ணாமலை அவர்கள் டெல்லி பாஜக தலைமையோடு நட்போடு இல்ல, அண்ணாமலை அவர்கள் அதிருப்தியில இருக்காரு. அப்ப அண்ணாமலை அவர்களோட முடிவு என்னவா இருக்கும் ஃபியூச்சர்ல? தனி கட்சி ஆரம்பிக்க போறாரா, இல்ல வந்து திமுக ஆதரவாக அவர் போவதற்கான வாய்ப்பு என்பது குறைவு. அவர் திமுகவுக்கு ஆதரவா செயல்படுறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து தொடர்ச்சியா முன்வைக்கிறாங்க அண்ணாமலைக்கு எதிராக பேசக்கூடியவர்கள். ஆனா அவரோட செயல்பாடு, அவர் என்ன செய்யறாருங்கிறத பொறுத்து தான் வந்து நாம முடிவெடுக்க முடியும். இந்த முறை வந்து டெல்லிக்கு போகாம அண்ணாமலை அவர்கள் புறக்கணித்தது அண்ணாமலை அவர்கள் மீது ஒரு கேள்வியை எழுப்பி இருக்கிறது. அந்த கேள்விக்கான பதில அண்ணாமலை அவர்கள் தான் சொல்லணும். 2026 எலெக்ஷன் வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் இப்படியே கூட்டணியில், அதாவது பிஜேபிலேயே நீடிப்பாரா, இல்ல எலெக்ஷன் டைம்ல ஏதாவது ட்விஸ்ட் வைப்பாரா? இப்ப நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, அண்ணாமலை அவர்கள் வந்து பிஜேபிக்குள்ளேயே வந்து சில பிளவுகளை உருவாக்குறாரு அப்படின்னு தொடர்ச்சியா அவர் மீது வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நாம எந்த குற்றச்சாட்டையும் நேரடியா வைக்கலங்க. நம்ம சேனல் சார்பா நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, சில கேள்விகள் எழுது அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்றோம். அண்ணாமலை அவர்கள் திமுக ஆதரவாளர்னு நாம சொல்லல, அவர் பிஜேபியை எதுக்குறாருன்னு நாம சொல்லல. மற்ற அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க, அவர் மீதான குற்றச்சாட்டுகள் என்ன அப்படிங்கிறத நாம இங்க முன்வைக்கிறோம். தற்பொழுது அண்ணாமலை அவர்கள் டெல்லி பயணத்தை புறக்கணித்ததன் மூலமாக அண்ணாமலை அவர்களுடைய மனசுல ஏதோ ஒண்ணு இருக்கு, அது அவரா வாயை திறந்து சொன்னாதான் நமக்கு தெரிய வரும். அது மட்டும் இல்லாம இந்த டெல்லி பயணத்துல வந்து தமிழக பாஜக தலைவர்கள் அங்க அமித்ஷா அவர்களை சந்திச்சு பேசினதாகவும் தேர்தல் கூட்டணி தொடர்பா பேசியதாகவும் சொல்லப்படுகிறது. இது தொடர்பா டெல்லியில வந்து கலந்து ஆலோசனை பண்ணிட்டு வரக்கூடிய 16ஆம் தேதி இங்க தமிழகத்துல வந்து தமிழக பாஜக ஆலோசனை கூட்டம் என்பது நடக்க இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆலோசனை கூட்டத்துல அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னாரோ அதன்படி வந்து கூட்டணி தொடர்பான சில முக்கிய முடிவுகளை வந்து தமிழக பாஜக எடுக்க இருப்பதாகவும் சொல்லப்படுது. சோ அண்ணாமலை அவர்களுக்கும் இந்த 16ஆம் தேதி இங்க தமிழகத்துல நடக்கக்கூடிய அந்த கூட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்படும். அண்ணாமலை அவர்கள் வருவாரா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தம் வரக்கூடிய 16ஆம் தேதியில தமிழக பாஜகவோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கறது நமக்கு தெரிய வரும். அண்ணாமலை அவர்களோட மைண்ட்ல என்ன இருக்கு அப்படிங்கறதும் நமக்கு தெரிய வரும். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.